தென்காசி மாவட்டம் மேலகரத்தில் நாடு வளம் பெறவும் மக்கள் சுபிட்சமாக வாழவும் நல்ல மழை பொழியவும் இந்திரனை நினைத்து பெண்கள் கோலாட்டம் நடனமாடி கொண்டாட்டம் இந்திர விழா கோலாகலமாக நடைபெற்றது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்ச பூதங்களை இந்திரன் இயக்கி வருவதாக புராணங்களில் கூறப்படுகின்றது. இயற்கை தன்னுடைய கடமையை சரிவர செய்வதற்கும் வருண பகவான் பூமியில் மழையை பொழிந்து பயிர்கள் செழித்து வளரவும் காரணமாக உள்ள இந்திரனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்திர விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் மேலகரம் அக்ரஹாரத்தில் சௌந்தர்யா மகளிர் மன்றம் சார்பில் இந்திர விழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான இந்திர விழா கடந்த அமாவாசை தினத்தன்று பூமாதேவியை வணங்கி மண்ணெடுத்து அதில் பசுவும் கன்றும் செய்து இருபத்தோரு நாட்கள் மகா கணபதி திருக்கோவிலில் வைத்து முளைப்பாரி இட்டும் பெண்கள் இந்திர பூஜையை ஆரம்பித்தனர். அனுதினமும் பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் பஜனை பாடல்கள் பாடியும் கோலாட்டம் ஆடியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபட்டனர். நிறைவு நாளான நேற்றைய தினம் இரவு சிறப்பு பூஜை செய்து கோலாட்டம் ஆடினர். நாட்டில் நல்ல மழை பொழிய வேண்டியும் பயிர்கள் செழிக்க வேண்டியும் விநாயகர் கோவிலின் முன்பு குழந்தைகள், பெண்கள் கோலாட்டம் ஆடி பாடல்கள் பாடினர். பின்னர் ஊர்வலமாக சென்று பசுவையும் முளைப்பாரியையும் இன்றைய தினம் கரைக்க உள்ளனர். வந்திருந்த பெண்கள், குழந்தைகள் அனைவருக்கும் தாம்பூலம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் இப்பகுதி பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளை சௌந்தர்யா மகளிர் மன்ற அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் திரளான பெண்கள் செய்திருந்தனர்.